தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா முன்புதான் நாங்க இருக்கோம். இன்றைய தினம் நம்மளுடைய வலையொலியில இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் பொதுக்குழு உறுப்பினரும் நாகூர் முஸ்லிம் ஜமாத் தலைவருமான சாஹா மாலிம் காக்கா அவர்களை தான் பேட்டி எடுத்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். 468வது வருடம் உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவுடைய சந்தனக்கூடு, இதனுடைய மகிமைகள் என்ன, யார் யாரெல்லாம் இந்த நிகழ்வுக்கு வராங்க?
இது வந்து பாதுஷா நாயகத்தினுடைய 468வது ஆண்டு சந்தனக்கூடு விழா. இந்த விழா வந்து தொடர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்க வந்து இந்த ஃபங்க்ஷன்ல இந்த தமிழ்நாட்டுல உள்ள பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் உள்ள மக்களும் வெளிநாடுகளிலிருந்து கூட மக்கள்கள் வந்து இங்க வந்து அந்த பாதுஷா நாயகத்தோட அருளாசியை பெற இங்க வர்றாங்க. இது வந்து இந்த நிகழ்வு வந்து ஒரு 468 வருஷமா நடக்குதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அதை பத்தி நினைவு நாளை கொண்டாடுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க. ஆனா ஒரு பாதுஷா நாயகத்தோட நினைவு நாள் வந்து 468 வருஷமா கொண்டாடப்படுறத அவங்ககிட்ட இருந்து அவங்க அருளாசியை பெற்று போறவங்க அதிகமான மக்கள் இருக்கிறதுனாலயும் அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இங்க வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த நாகூர் கந்தூரி விழாங்கிறது நாகப்பட்டினத்துல இருந்து அந்த சந்தனக்கூடு வந்து புறப்பட்டு நாகூர் வந்து அதிகாலை 4 மணிக்கு பாதுஷா நாயகத்தினுடைய சமாதியில வந்து சந்தனம் பூசுவாங்க. இந்த நிகழ்வு இதுக்காக தான் இவ்வளவு மக்கள் வந்து இங்க கூடியிருக்காங்க. அந்த நிகழ்வுல வந்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்று அவங்க அந்த அந்த நிகழ்வு வந்து நடைபெறும்.
இப்ப இந்த நிகழ்வுல பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட தர்கா அப்படிங்கிறதுனால இது இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்களா, இல்ல யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத விரிவா சொல்லுங்க.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது எப்படின்னா, இந்த நாகூர் தர்காவில மட்டும்தான் நீங்க வந்து மத நல்லிணக்கத்தை பார்க்கலாம். எப்படின்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் அவங்க எல்லாம் வந்து அந்த அருளாசியை பெற்று செல்றது ஒரு இது இருந்தாலும், இந்த தர்காவுடைய இந்த பாதுஷா நாயகத்தோட போர்வை இருக்குல்ல, அவங்க சமாதியில போடுற போர்வை இருக்குல்ல, அது வந்து பழனியாண்டி பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு சமூகத்துல பிள்ளையார் சமூகம், பிள்ளைமார் சமூகம், அவங்களோட போர்வை மட்டும்தான் அதுல போட்டாங்க. அப்புறம் இந்த ஊர்வலத்தை வந்து செட்டி பல்லாக்குன்னு கொண்டு வராங்க. அது வந்து செட்டியார் சமூகத்தினர் வந்து கொண்டு வராங்க. ஒரு இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இந்து பெருமக்களும் இணைந்து தான் அதை கொண்டாடுறாங்க. இங்க நாகூர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 2 மணிமேடைகள் இருக்கு. ஒண்ணு வந்து சனாய், அந்த ஒரு இஸ்லாமிய ட்ரெடிஷனலா வாசிக்கக்கூடிய மியூசிக் வந்து அங்க வாசிப்பாங்க. இன்னொரு பக்கத்துல வந்து நாதஸ்வரம் வாசிப்பாங்க.
இந்து கலாச்சாரமும் இஸ்லாமிய கலாச்சாரமும் ஒருங்கிணைந்த பகுதியாக தான் இந்த நாகூர் பகுதி. இங்க வந்து 5 மணாரா இருக்கு. அது வந்து ஒரே நேரத்துல கட்டப்பட்டிருக்கு. பல காலகட்டத்துல பல சூழ்நிலை கட்டப்பட்டது. அதை வந்து தஞ்சை சரபோஜி மன்னர் ஒரு மன்னரா கட்டிருக்காரு. அச்சுதப்பா அண்ணன் ஐயர் அவர் ஒரு மன்னரா கட்டி கொடுத்திருக்காரு. இப்படி கூத்தநல்லூரை சேர்ந்தவங்க மன்னரா கட்டி கொடுத்தாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு 5 மணாரா இருக்கு. இந்த 5 மணாரங்கிறது ஐவேளை கடமையை தொழுகையை வந்து நிறைவேற்றுவது, நம்மளுடைய கடமைகளை, இந்த கடமைகளை நிறைவேற்றுவது, இந்த கண்ணங்களை நிறைவேற்றுவது, இது எல்லா வகையிலையும் வந்து இந்த 5ங்கிறது இங்க பிரசித்தி பெற்றது இந்த நாகூர்.
சுமார் எத்தனாயிரம் கணக்கான மக்கள் வந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
இது வந்து இவ்வளவு மழை இருக்கு சார். இப்ப இங்க பாத்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஊர்ல வந்துட்டு இருக்காங்க. அதனால இது மழையும் பொருட்படுத்தாம அவங்க இவ்வளவு பேர் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கறத இங்க வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்குது. அவங்களும் அவங்க என்னென்ன நாட்டத்தை வந்து எண்ணத்தை வச்சுட்டு வர்றாங்களோ அந்த நாட்டங்கள் நிறைவேறதுக்கு நாங்களும் துவா செய்வோம்.
வழிபாட்டு தலங்கள் மீது படையெடுப்பு மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது எப்படி பாத்தீங்கன்னா 400 ஆண்டு காலம் 600 ஆண்டு காலம் இருக்கிற அந்த வழிபாடு தலங்கள் மீது வந்து படையெடுக்கப்படுகிறது. அப்ப பாத்தீங்கன்னா பாசிச சூழ்ச்சி வந்து இங்க சுத்தி இருக்கு. அந்த பாசிச சூழ்ச்சியை முறியடிக்கும் விதமா இந்த நிகழ்வு நடக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க என்ன சொன்னா இந்த படையெடுப்புன்னு சொல்றது என்னன்னா, பாசிச சக்திகள் வந்து பல இது நம்ம பல மாநில வட மாநிலங்கள்ல வந்து நம்ம இஸ்லாமிய அடையாளங்களை அழித்தொழிக்கிறதுக்கு பல முயற்சியை ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா தென்னகத்துல அந்த மாதிரியான நிகழ்வு அவங்களுக்கு சாத்தியப்படல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு காரணம் இங்க அமைஞ்சிருக்கிற ஒரு அரசு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அப்படி உள்ள சூழ்நிலையில இது போன்ற நாகூர் தர்கா போன்ற இடங்கள்ல வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து ஒருங்கிணைந்து பயணிக்கிறார்கள். அந்த பாசிச சக்தியால இங்க வந்து கால் ஊன்றவே முடியாது. இதெல்லாம் இது வந்து இந்த தர்கா வந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்தாலும், இது நாகூருங்கிற ஒரு சிறிய ஊர்ல இருந்தாலும் இந்த தமிழ் இந்தியாவில ஒரு உதாரணமா இருக்கு. அதனால இது வந்து ஒரு மத ஒற்றுமைக்கு இந்த தர்கா வந்து ஒற்றுமையா இருக்கு.
குறிப்பா இங்க கந்தூரி நிகழ்வு பாத்தீங்க அப்படின்னா எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது, அதுல முக்கிய நாளா எது அதெல்லாம் பாக்குறாங்க?
மொத்தம் 14 நாட்கள் இந்த நிகழ்வு வந்து நாகூர்ல வந்து நடைபெறும். முதல் நாள் வந்து கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். 8 அன்னைக்கு வந்து வான வேடிக்கை நிகழ்வு நடைபெறும். 9 அன்னைக்கு பீர் வைத்தல் நிகழ்வு நடைபெறும். பீர் வைத்தல்ங்கிறது 3 நாள் அவர் வந்து நோன்பு பிடிச்சு அதுக்கப்புறமா அந்த துறவு இதுக்காக அந்த ஏற்கனவே பாதுஷா நாயகத்தை பார்க்க வந்த அவங்க வந்து வஃபாத்தானதுக்கு பிறகு அவங்க ஒரு 3 நாள் அவங்க வந்து இருந்தாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்றவங்க தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்க. நிகழ்வு பீர் வைத்தல் நடைபெறும். 10 அன்னைக்கு சந்தன பூச நிகழ்வு நடைபெறும். அதுக்கப்புறம் பீரோட்டம் புற 12 நடைபெறும். 14ல கொடியிறக்கிற நிகழ்வு.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நாளே குறிப்பா என்ன நாளு, எதனால இங்க மக்கள் இத்தனை ஆயிரம் மக்கள் கூடியிருக்காங்க, என்ன காரணம்
இதுதான் இன்னைக்கு தான் வந்து சந்தனக்கூடு நாகப்பட்டினத்துல புறப்பட்டு பாசநாயகத்தை தர்பார்ல சந்தன பூசத்துக்கு வராங்க. சந்தன பூசுற நிகழ்வுல நடைபெற சிறப்பு பிரார்த்தனையில கலந்துக்கிட்டு தான் இவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு.
இன்னைக்கு குறிப்பா?
இன்னைக்கு அதான் முக்கியமான நிகழ்வு.
மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி எடுக்கிறதன் நோக்கம் வந்து நிச்சயமா இந்த வரலாறை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கம். அதுவும் இல்லாம பாசிசத்துடைய சூழ்ச்சியை முறியடிக்கணும், இங்க நம்ம எல்லாம் மாமா மச்சானா ஒன்று கூடி இருக்கோம் அப்படிங்கிறத வெளிக்காட்டுறது மூலமா இந்த காணொலி எடுக்கப்படுது. இவ்வளவு நேரம் மிகுந்த பொறுமையோடு நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னவருக்கு நம்மளுடைய வலையொலி சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த எனக்கு இந்த மாதிரி நேரத்தை கொடுத்து எங்க ஊரை பத்தி சொல்ல வச்சதுக்கு உங்க காணொலிக்கும் உங்களுடைய இந்த சேனலுக்கும் எங்க வாழ்த்துக்களையும் நன்றியும்.
நன்றி.
யாத்திரைகளுக்கு சந்தனக்கூடானது அலங்கார வாசல் நெருங்கி கொண்டிருப்பதால் யாத்திரைகள் நகர்ந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பிளாக் பண்ணணும்ப்பா, முடிஞ்சுப்பா.
இல்லை, நேராக போகுது.
காத்திருந்து காத்திருந்து அலங்கார கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருடர்கள் கைவரிசை காட்ட போதும். தாங்கள் அழைத்து வந்த
கேட்டுக்கிட்டுனா
மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் போக்குவரத்துக்கு இடையூறு நிற்கலாம். கொஞ்சம் நகர்ந்து செல்லுங்க. அப்படியே போக்குவரத்துக்கு இடையூறு அப்படியே ஒன் பை ஒன் நகர்ந்து செல்லுங்க.
திக்கு திகந்தமும் கொண்டாடியவன் தீன் கூறி நிற்பர் கோடி சிம்மாசனாதிபர்கள் நசரேந்தியே வந்து ஜெய ஜயா வென்பர் கோடி ஜெய ஜயா.
வென்பர் கோடி. ஹக்கன் அருள் பெற்ற பெரியோர்கள் வலிமார்கள் அணி அணியாய் நிற்பர் கோடி. அஞ்ஞான வேறறித்திட்ட மெஞ்ஞானிகள் அனைந்தருகில் நிற்பர் கோடி, அனைந்தருகில் நிற்பர் கோடி. மக்க நகராலும் முஹம்மது ரசூல் தந்த மன்னரே என்பர் கோடி. வசனித்து நிற்கவே கொழுவீற்றிருக்கும் மகிமை சொல்லவாயும் உண்டோ. தக்க பெரியோன் அருள் தங்கியே நிற்கின்ற தவராஜ செம்மேருவே தயவு வைத்தமையாலும் சர்க்குணம் குடிகொண்ட ஷாஹுல் ஹமீத் அரசரே ஷாஹுல் ஹமீத் அரசரே உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர்வான் ஜெய்மிகும் பேரா நாகூர் மீரா. கருணையின் வடிவாக விளங்கிடும் கோனே கஞ்சசவா எனும் காதிர் மீரானே. தருணம் என் முகம் பார்த்திட வேண்டும், தருணம் என் முகம் பார்த்திட வேண்டும், தாமதமே நின்னும் கூறிட வேண்டும், தாமதமே நின்னும் கூறிட வேண்டும். உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹே மீரா. துன்பமே எழும் போது உம் புகழ் பாடி நிம்மதி அடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா. உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹே மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா.
கருணை கடல் நாகூரா உம்மை கெஞ்சுகின்றே என்னையாலும் ஐயா. கருணை கடல் நாகூரா மாணிக்க ஊருதித்த மாசில்லாமணியே காணிக்கை ஏதுமின்றி கலங்கி நின்றேன் கதியே. காக்கும் கரம் தருவி காருண்ய நபி பேரா, காக்கும் கரம் தருவி காருண்ய நபி பேரா, கலங்கிய கண் துடைக்கும் காதிர் வலி மீரா, கலங்கிய கண் துடைக்கும் காதிர் வலி மீரா, கருணை கடல் நாகூரா.